Hello hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான அழகான ஐம்பொனில் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஐம்பொன் பேங்கிள் தாங்க. ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லா கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. பிளெயினாக ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லாமல் ஐம்பொன் பேங்கிள் அழகாக இருக்குது. ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பராக ரொம்ப அழகாக இருக்க மாதிரியான ஐம்பொன்னில் வளையல் தாங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் டூ லைன்ஸில் இருக்க மாதிரியான பேங்கிள் கலெக்ஷன். ஸோ ரெண்டு லைன் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ ஒரு முகப்பு வச்ச மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகாக இருக்கும். மோஸ்ட்லி நம்ம இந்த மாதிரி பேட்டர்ன் பார்த்துருக்க மாட்டோம். ஒரே ஒரு ஸ்டோன் வேணால் அது ஒயிட்டில் இருக்கலாம். பட் இந்த மாடல் பாருங்கள், முகப்பு வச்ச மாதிரியான பேட்டர்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஐம்பொன் பேட்டர்ன் பேங்கிள். இதில் வந்து உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அதுவும் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் சூப்பராக இருக்குது. இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் அது உங்களுக்கு ஒன் பை ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த பேங்கிள் வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நைன் ஃபிஃப்டி மட்டுமே. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Because இந்த மாடல் வந்து நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருந்த மாடல். I think ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு இப்போ தான் ரீஸ்டாக் வந்திருக்கு. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க. இந்த pattern green with white colour காம்பினேஷன்ஸில் make பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. ஸோ சேம் டூ லைனில் இருக்க மாதிரியான மாடல் அண்ட் சென்டரில் உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் க்யூட்டாக இருக்குது. வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அந்த ஸ்டோனோட ஷைனிங், கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்குது. அதுவும் ஐம்பொன் பேங்கிள்ஸ் அப்படின்னா ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி தாங்க. இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ அதே சேம் ஸ்டோன்ஸ் தான் உங்களுக்கு ஐம்பொன் பேங்கிள்லையுமே வச்சுருப்பாங்க. Because அப்போ தான் அதோட ஸ்டோனோட ஷைனிங், கிளாரிட்டி, கிளிட்டர் எல்லாமே ரொம்ப லாங் லாஸ்டிங்காக வரும். சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸ் வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும் மற்ற ஸ்டோன்ஸ் கம்பேர் பண்ணும்போது. ஸோ அதே மாதிரியே நம்ம ரூபி ஸ்டோன்ஸ் நைன் ஃபிஃப்டி ரேஞ்சில் பார்த்தோம். இந்த green with white colour combinations eight double nine மட்டும் தாங்க.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எயிட் டபுள் நைன் மட்டுமே. ரொம்ப க்யூட்டான பேட்டர்ன். இதுலேயே இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். Full and full white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. இதுலேயுமே சேம் அதே ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு முகப்பு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். க்யூட்டாக இருக்குது. வேர் பண்ணும்போது நல்லா அழகாக இருக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு நல்லா ஸ்மூத் அண்ட் சாஃப்டாக இருக்கும். அதுவும் ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் அப்படின்னவே ஸ்டோன்ஸோட கிளிட்டர்லாம் பாருங்க, அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. நம்ம ஃபுல் ஒயிட் செட் போடும்போது இந்த மாதிரி ஒயிட் பேங்கிளோட போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குல்ல ஃபினிஷிங்? ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிளுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Eight double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் ஷைனிங்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள். இந்த பேங்கிள் பேட்டர்னுமே சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவுமே டூ லைன் பேட்டர்னில் இருக்க மாதிரியான பேங்கிள் தாங்க. பட் சென்டராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இங்கே ரூபி ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க, இங்கே க்ரீன் ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்கும். வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் ஸோ இந்த சூப்பர் க்யூட்டான பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன் மட்டும் தாங்க. Two four two six two eight sizes available இருக்குது. இதில் உங்களுக்கு டூ டென் ஒரு பீஸ், டுவெல் டுவெல் கூட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. டூ டென் டுவெல் வேணும்னவங்க இந்த மாடல் மட்டும் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாம். அதுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். என்கொயரி பண்ணும்போது அதை ப்ரைஸ் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. Two four two six two eight six double nine மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருப்பாங்க. க்யூட்டாக இருக்குது. இதுவுமே ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ரூபினாவே அப்படியே ஒரு தனி அழகு தான். வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன்ஸில் நல்ல அழகான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இதுலையுமே உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் நைன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் க்யூட் மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஐம்பொன் பேங்கிள். இது வந்து green with white colour combinations. நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங் ஷைனிங்லாம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. சென்டரில் ஒரு டைமண்ட் ஸ்டோன் இருக்க மாதிரி ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். சூப்பரான ஃபினிஷிங்ஸ். ரெகுலராக யூஸ் பண்ணுறதும் நல்லாவே இருக்கும். அக்கேஷ்னலாக யூஸ் பண்ணிங்கன்னா நல்லாவே லைஃப் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரியான பேங்கிள் தான் இந்த பேட்டர்ன் எல்லாமே. நல்லா அவ்வளோ அழகான ஷைனிங்ஸ் இருக்குது பாருங்கள். க்யூட்டாக இருக்குது. வேர் பண்ணுறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ இதில் வந்து கலர் காம்பினேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இதில் ப்ரைஸஸ் டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ ரூபிக்கு ஒரு ப்ரைஸு, ஒயிட்டுக்கு ஒரு ப்ரைஸு, க்ரீன் வித் ஒயிட்டுக்கு ஒரு ப்ரைஸ், அந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பேங்கிள் பாருங்கள். வாவ், நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான பேட்டர்னில் இருக்குது. ஸோ லீஃப் பேட்டர்ன் இருக்க மாதிரி அதில் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஒரு அந்த ஸ்டோனோட கிளிட்டர் பாருங்கள், அவ்வளோ அழகாக ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு ராயல் லுக் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதிரி பேங்கிள்ஸ் நம்ம போடும்போது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் அண்ட் ஃபுல் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் உங்களுக்கு க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பரான மாடல். இதில் உங்களுக்கு full white, full green, navy blue அந்த பேட்டர்ன் கூட அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் வேணும்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். அண்ட் இந்த பேங்கிளோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா சூப்பர் க்யூட் மாடலுங்க. எயிட் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Eight double nine. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங் ஷைனிங்கில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக அந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பேங்கிள், இந்த பேங்கிள் சூப்பராக மெல்லிஸாக இருக்க மாதிரியான பேட்டர்னில் இதில் உங்களுக்கு ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் எடுத்து வந்திருக்கு. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, க்யூட்டாக இருக்குது. வேர் பண்ணதுக்கு நல்லாவே இருக்கும். சிம்பிளாக ரொம்பவே அழகாக இருக்குது. இதில் உங்களுக்கு two four, two six, two eight and two ten சைஸ்மே இதில் இந்த பேட்டர்னில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். வேர் பண்ணதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். டூ டென் சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டூ பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four twenty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேங்கிளில் இன்னொரு ஆஃபருமே நம்ம கொடுக்க போகிறோங்க. So two piece of bangles எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி வரும் இல்லையா? ஸோ வந்து ஃபோ டூ செட் ஆஃப் எடுக்கிறீங்க, டூ செட் ஆஃப் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா எயிட் ஃபார்ட்டி அந்த ரேஞ்ச் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஸோ இந்த a four sorry two set of bangles, four piece of bangles எடுக்கிறீங்க அப்படின்னா only seven fifty. One pair எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபோர் டுவெண்ட்டி வரும். டூ பேர் எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி வருங்க.
ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ணும் போதே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த பேங்கிள்ஸ் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலர் காம்பினேஷன்ஸ் ஃபுல்லாக க்ரீன் ஸ்டோன்ஸில் நல்லா மெல்லிஸாக இருக்க மாதிரி குட்டி குட்டியான ஸ்டோன்ஸ் நல்லா அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த பேங்கிளோட ப்ரைஸ்மே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் டுவெண்ட்டி. இன்கேஸ் நீங்கள் வந்து டூ செட் ஆஃப் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா, because நிறைய பேர் எனக்கு பிடிக்குங்க ரெண்டு ரெண்டு பேங்கிள் போடுறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு செட் ஆஃப் பேங்கிள்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா செவன் ஃபிஃப்டி மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேட்டர்ன் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுலேயுமே உங்களுக்கு two four two six two eight sizes available இருக்குது. நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த டூ பீஸ் ஆஃப் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி மட்டும் தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். In case two set of bangles எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஆஃபர் ப்ரைஸு செவன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் நல்ல அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷலாக இந்த மாடல்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர்லேயுமே டூ டென் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது செவன் ஃபிஃப்டி மட்டும் தான். லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல அழகான பேட்டர்ன், அதுவும் பியூர் ஐம்பொன்னில் ஸ்டோன்ஸ் பேங்கிள் கலெக்ஷன். நல்லா ஃபினிஷிங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.